எகிப்தில் உள்ள கிசா பிரமிடுக்கு அருகில் நிலத்தடி நகரம் மறைந்துள்ளதா என்ற கேள்வி சமீபத்தில் உலக அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். எகிப்தில் உள்ள பிரமிடுகளில் மிகவும் பெரியது கிசா pyramid. இது மிகவும் பழமையான கட்டிடங்களில் ஒன்று. எகிப்தின் தலைநகர் கெய்ரோவுக்கு அருகில் நைல் நதிக்கு 5 மைல் தொலைவில் இது அமைந்துள்ளது. கிசா pyramid பண்டைய எகிப்தின் 4ஆம் வம்ச பரோ மன்னரான குஃபோவின் கல்லறையாக கட்டப்பட்டது. இது கிமு 2580 முதல் கிமு 2560 வரை சுமார் 20 ஆண்டுகளில் கட்டப்பட்டது என்று நம்பப்படுகிறது. இந்த பிரமிடானது சுமார் 146 மீட்டர் உயரம் கொண்டது மற்றும் 2.3 மில்லியன் சுண்ணாம்பு கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இந்த பிரமிடுக்கு உள்ளே அரசரின் அறை, ராணியின் அறை மற்றும் பல பாதைகள் உள்ளன. 1000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கல்லறையில் இருந்த பொக்கிஷங்கள் கொள்ளையடிக்கப்பட்டுவிட்டன. இந்த pyramid கட்டப்பட்ட காலத்தில் இவ்வளவு பெரிய கட்டமைப்பை கட்ட தேவையான தொழில்நுட்பம் எப்படி சாத்தியமானது என்பது இன்று வரை ஒரு மர்மமாகவே உள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் இத்தாலியைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் குழு பிலிப்போ பியோண்டி மற்றும் கொராடோ மலங்கா ஆகியோர் ரேடார் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த கிசா பிரமிடை ஆய்வு செய்துள்ளார்கள். அவர்கள் பிரமிடுக்கு அடியில் சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் வரை பரவியுள்ள நிலத்தடி அமைப்புகளை கண்டுபிடித்துள்ளதாக கூறியுள்ளார்கள். குறிப்பாக khafre பிரமிடுக்கு அடியில் 8 செங்குத்தான உருளை வடிவ அமைப்புகள் மற்றும் 648 மீட்டர் ஆழத்தில் 2 பெரிய கனசதுர வடிவ கட்டமைப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த அமைப்புகள் பண்டைய எகிப்தியர்கள் கட்டிய ஒரு நிலத்தடி நகரம் போல இருக்கலாம் என்று சிலர் கூறுகின்றார்கள். ரேடார் தொழில்நுட்பம் ரேடியோ அலைகளை பயன்படுத்தி நிலத்தடி கட்டமைப்புகளை கண்டறிய உதவுகிறது. செயற்கை துளை ரேடார், அதாவது சிந்தட்டிக் அபர்ச்சர் ரேடார் எனப்படும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 2 செயற்கைக்கோள்கள் பூமியிலிருந்து சுமார் 420 மைல்கள் உயரத்திலிருந்து ரேடார் சமிஞ்சைகளை அனுப்பி இந்த பிரமிடின் அடிப்பகுதிக்கு அடியில் உள்ள கட்டமைப்புகளை ஆய்வு செய்துள்ளார்கள். இந்த ரேடியோ அலைகள் நிலத்தடி கட்டமைப்புகளில் பட்டு எதிரொலிக்கும் விதத்தை வைத்து இந்த கட்டமைப்பு வரைபடங்களை உருவாக்க முடியுமாம். அப்படிதான் தற்போது பிரமிடுக்கு அடியில் நிலத்தடி நகரம் இருப்பதாக ஆய்வாளர்கள் கூறியுள்ளார்கள். ஆனால் இந்த கண்டுபிடிப்பு பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. எகிப்தின் முன்னாள் தொல்பொருள் துறை அமைச்சர் ஜாகி ஹவாஸ் இந்த கூற்றை போலி செய்தி என்று நிராகரித்துள்ளார். மேலும் இந்த ஆய்வில் பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள் அறிவியல் பூர்வமாக அங்கீகரிக்கப்படவில்லை என்றும் அவர் விமர்சித்துள்ளார். மேலும் பல தொல்பொருள் ஆய்வாளர்கள் இந்த கண்டுபிடிப்பின் நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குகின்றனர். மேலும் இந்த கண்டுபிடிப்பு பண்டைய எகிப்தியர்களின் தொழில்நுட்ப திறமையை குறைத்து மதிப்பிடுவதாக சிலர் கூறுகின்றார்கள்.
மேலும் இந்த ஆய்வின் முடிவுகள் இன்னும் நிபுணர்கள் மற்றும் அறிஞர்கள் குழுவால் மதிப்பாய்வு செய்யப்படவில்லை. சிலர் இந்த நிலத்தடி அமைப்புகள் ஹால்ஸ் ஆஃப் அமென்டி என்று அழைக்கப்படும் ஒரு புராண இடமாக இருக்கலாம் என்று நம்புகின்றார்கள். இது பண்டைய எகிப்திய புராணங்களில் குறிப்பிடப்படும் ஒரு ரகசிய அறையாகும். இது கடவுள்களின் உலகம் என்றும் அங்கு பல ரகசியங்கள் மறைந்திருப்பதாகவும் நம்பப்படுகிறது. இந்த நம்பிக்கை பண்டைய எகிப்தியர்களின் ஆன்மீக நம்பிக்கைகளை பிரதிபலிக்கிறது. மேலும் பிரமிடுக்கு அடியில் உள்ள அமைப்புகளை நேரடியாக ஆராய சிறப்பு ரோபோக்களை பயன்படுத்தி ஆய்வு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ஆய்வுகள் pyramid கட்டப்பட்டதன் நோக்கம் மற்றும் பண்டைய எகிப்தின் கலாச்சாரம் பற்றி மேலும் பல தகவல்களை வழங்கலாம். எகிப்தில் உள்ள இந்த கிசா pyramid இன்னும் பல மர்மங்களை கொண்டுள்ளது. இந்த புதிய கண்டுபிடிப்பு பிரமிடை பற்றிய நமது புரிதலை மேலும் அதிகரிக்குமாம். ஆனால் இன்னும் பல கேள்விகளுக்கு பதில் கண்டுபிடிக்க வேண்டும். பிரமிடுக்குள் மறைந்திருக்கும் ரகசியங்கள் பண்டைய எகிப்தியர்களின் வாழ்க்கை முறையை பற்றிய பல தகவல்களை வழங்கும். இவ்வளவு பெரிய கட்டமைப்பை கட்ட தேவையான தொழில்நுட்பம் எப்படி சாத்தியமானது என்பது இன்று வரை ஒரு மர்மமாகவே உள்ளது. இதற்கான பதில் விரைவில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.